ஹாய் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஒரு ஆன்மீக தகவல் என்னன்னா, துரியோதனின் நிலையை பார்த்து அவர் தந்தையும் தாத்தாவாகிய பீஷ்மரும் வெட்கி தலைக்குனிய காரணம் என்ன? பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இளம் வயது முதல் துரோணாச்சாரியார் கல்வி பயிற்றுவித்தார். குரு அனைவரையும் சமமாக பாவித்து கல்வி புகட்டி வந்தார். தான் நடத்திய பாடங்களில் மாணவர்கள் புரிந்து கொண்டார்களா என்று அரிய வினாக்களை அவ்வப்பொழுது கேட்பார். பாண்டவர்களின் தரப்பிலிருந்து தருமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், பீமன் ஆகியோர் அந்த கேள்விகளுக்கு எல்லாம் சரியாக விடையளிப்பார்கள். கௌரவர்களின் தரப்பிலிருந்து துரியோதனனும் அவன் தம்பிகளும் தவறாகவே பதிலளிப்பார்கள். சில நேரங்களில் பதில் அளிக்கவே மாட்டார்கள். எனவே குரு பாண்டவர்களின் தரப்பிலிருந்து கேள்வி கேட்டு பதிலை வரவழைக்க வேண்டியதாயிற்று. இதை தவறாக புரிந்து கொண்ட துரியோதனன் தன் தந்தையின் திருதிராஷ்டிரனிடமும் தாத்தா பீஷ்மரிடமும், ஆசிரியர் எங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பதில்லை, பாண்டவர்களுக்கே சொல்லிக் கொடுத்து கேள்விகளையும் கேட்கிறார் என்று குற்றம் சுமத்தினான் துரியோதனன். திருதிராஷ்டிரனும் பீஷ்மரும் குரு துரோணாச்சாரியார் இவ்வாறு பாரபட்சமாக நடந்து கொள்ள மாட்டார், நம்முடைய குழந்தைகளிடம்தான் ஏதோ தவறு இருக்கிறது என்று பேசிக்கொண்டு குரு துரோணாச்சாரியாரிடம் நேரில் கேட்கச் சென்றனர். குரு அவர்கள் இருவரையும் வரவேற்று என்ன காரணமாக வந்தீர்கள் என்று கேட்க, துரியோதனன் தங்களிடம் கூறியதை துரோணாச்சாரியாரிடம் கேட்க, ஆசிரியரான நான் இரு தரப்பினரையும் சமமாக பாவித்து பாடம் நடத்தி வருகிறேன். பாடம் நடத்திய பிறகு அதற்குரிய வினாக்கள் கேட்கும் பொழுது துரியோதனனின் தரப்பில் விடையே வருவதில்லை. பாண்டவர்கள் உடனுக்கு உடன் விடை அளிக்கின்றனர். எனவே நான் அவர்கள் பக்கம் கேள்விகளை கேட்கின்றேன் என்றார். இருவரும் தம் பிள்ளைகளின் மனப்போக்கை அறிந்து இரு தரப்பினருக்கும் ஒரு சிறு பரீட்சை வைத்து பார்க்கலாம் என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். மறுநாள் காலை திருதிராஷ்டிரனும் பீஷ்மரும் துரியோதனனும் அவன் தம்பியை அழைத்து ஒரு சிறிய பொருளை கொடுத்து, இந்த பணத்தை வைத்துக்கொண்டு வீடு நிறைய இருக்குமாறு செய், நாங்கள் நாளை வருகிறோம் என்று கூறிவிட்டு சென்றனர். இதேபோல் பாண்டவர்களையும் வரவழைத்து துரியோதனிடம் சொல்லிய கருத்துக்களையே சொல்லி நாளை வருவதாக தெரிவித்துச் சென்றனர். துரியோதனன் தன் மாமா சகுனியிடம் ஆலோசனை கேட்டான். அதற்கு சகுனி, தம்பி துரியோதனா, உன் தந்தையிடம் பொக்கிஷத்தில் நிறையவே பணம் உள்ளது. அதிலே பாதியை உன்னிடத்தில் கொடுத்திருக்கலாம். கஞ்சத்தனமாக உன் தந்தையும் தாத்தாவும் இந்த சிறிய பொருளை கொடுத்துள்ளார்களே. இந்த பொருள்களை கொண்டு வீடு நிறைத்து இருக்குமாறு செய்வது கடினம்தான். இருப்பினும் இந்த பொருளுக்கு வைக்கோல் வாங்கினால் வீடு நிறைய அடுக்கிவிடலாம் என்று யோசனை கூறினான். அதற்கு துரியோதனனும், சரி மாமா, சரியான நேரத்தில் தகுந்த யோசனையை சொல்லி இருக்கிறீர்கள் என்றான். இந்த யோசனை வேறு யாரிடமும் சொல்லவில்லையே என்று கேட்க, இல்லை என்று பதிலளித்தான் சகுனி. துரியோதனனும் சகுனியும் கையில் உள்ள பணத்திற்கு வைக்கோலை வாங்கி வீடை தாளிட முடியாதபடி அடைத்து வைத்தனர்.
பாண்டவர்கள் தங்களிடம் கொடுக்கப்பட்ட சிறு தொகையை வைத்துக்கொண்டு என்ன செய்யலாம் என்று சிந்தனை செய்தனர். ஐவரும் சேர்ந்து வீட்டை புதுப்பித்தனர். வீடு வெள்ளையடிக்கப்பட்டது, கோலங்கள் போடப்பட்டது, மாவிலைகள் தோரணங்களும் கட்டப்பட்டது, அறுசுவை உணவு தயாரிக்கப்பட்டது, பன்னீரும் சந்தனமும் அறையில் வைக்கப்பட்டது, தட்டில் தாம்பூலம், பழம், இனிப்புகள் அலங்கரிக்கப்பட்டது. ஊதுபத்தி, சாம்பிராணி, புஷ்பம் இவைகள் வாசனைகள் மூக்கை துளைத்தது. கையில் எஞ்சிய பொருளுக்கு அங்கவஸ்திரம் வாங்கப்பட்டது. மறுநாள் காலை திருதிராஷ்டிரனும் பீஷ்மரும் வருகை தந்தனர். பாண்டவர்கள் ஐவரும் பட்டு அங்கவஸ்திரம் அணிவித்து மலர் மாலைகளுடன் எதிர்கொண்டு வீட்டிற்கு அழைத்து வந்தனர். பால் பழம் வழங்கப்பட்டது. ஊதுபத்தி, சாம்பிராணி, சந்தனம் இவற்றின் மணம் மூக்கை துளைத்தது. அறுசுவை உணவு பரிமாறப்பட்டது. தாம்பூலம் தரித்து வழங்கப்பட்டது. இருவரும் மெய்மறந்து போனார்கள். பாண்டவர்களின் அறிவு கூர்மையை பாராட்டினார்கள். நம்முடைய பிள்ளைகள் என்ன செய்திருக்கிறார்கள் என்று பார்க்கலாம் என்று ஆர்வத்துடன் திருதிராஷ்டிரனும் பீஷ்மரும் துரியோதனின் வீட்டுக்கு சென்றனர். துரியோதனன் தந்தையை பார்த்து மிக மகிழ்ச்சியுடன், ஏனப்பா இவ்வளவு தாமதம்? தாத்தா உங்களை பாண்டவரின் இல்லத்திற்கு அழைத்து சென்றிருப்பாரே, ஏன் இந்த தாத்தாவிற்கு ஓரவஞ்சனை? பாண்டவர்களுக்கு வீடு நிறைய பொருள் வாங்கி வைக்க எப்படி தெரியும்? பாவம் பஞ்ச பரதேசிகள் என்று தூற்றினான். தம்பி துரியோதனா, வீடு நிறைந்து இருக்குமாறு செய்து விட்டாயா என்று இருவரும் கேட்க, வீட்டை திறக்க முடியாத அளவுக்கு நிறைத்து விட்டேன் என்று கூறி கஷ்டப்பட்டு கதவை திறக்க முயன்றான். பாதி கதவு கூட திறக்க முடியவில்லை. அந்த அளவிற்கு வைக்கோல் வாங்கி அடைக்கப்பட்டிருந்தது. துரியோதனின் நிலையை பார்த்து அவர் தந்தை திருதிராஷ்டிரனும் தாத்தா பீஷ்மரும் வெட்கி தலை குனிந்தனர். இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. Thank you viewers.